அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க சமயபுரம் மாரியம்மனை பற்றி. அவர்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்காக நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிசய நிகழ்வுகள் இன்றளவும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதிலும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் மீது குடிக்கொண்டிருக்கக்கூடிய, அம்மனுக்கு குடையாக அமைந்திருக்கக்கூடிய ஐந்து தலை நாகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் பேசலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம் அப்படிங்கிறது பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு விலங்கினம், அப்படி ஒரு உயிரினம் இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகமே எழுங்க. ஏன்னா பழகால சிற்பங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து தலை நாகங்கள் கொண்ட சிற்பங்களை நாம் இன்றளவும் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரம் வருடத்திற்கு முந்தைய காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சிற்பங்கள் இன்றளவும் இருக்கிறதுங்க. ஆனால் நாம் நம்மளுடைய இப்பொழுதைய நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஐந்து தலை நாகங்கள்லாம் நிச்சயம் இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும். அவ்வளவு எங்க யானை முகம் கொண்ட யாழி, அப்படி இல்லைன்னா சிங்க முகம் கொண்ட யாழி அப்படின்றத நாம் ஒவ்வொரு கோவில் வாயில்லையும் நாம் பார்த்துருப்போம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அக்காலத்தில் பார்த்திங்கன்னா மன்னர்களால் அடக்கப்பட்ட ஒரு உயிரினமாக இருந்திருக்கு. அது இந்த காலத்தில் கிடையாது. ஆனாலும் நாம் அந்த உயிரினங்களை பார்த்திங்க அப்படின்னா சிற்பங்கள் வாயிலாக நாம் ஒவ்வொரு கோவில்கள்லையும் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா சமயபுர அம்மனுக்கு குடையாக பாவித்து கொண்டிருக்கக்கூடிய ஐந்து தலை நாகம் கொண்ட பாம்பு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐந்து தலை நாகம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு தினமும் வந்து அம்மன் அம்மனை வந்து தரிசனம் செய்து ச தரிசனம் செய்து கொண்டு செல்வதாக அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக வந் உலாவிட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகிய வடிவான சமயபுரம் அன்னைக்கு ஐந்து தலைகள் கொண்ட நாகமானது படம் விரித்தபடி குடைபிடித்து கொண்டிருக்கு குடைபிடித்து கொண்டு தானும் பெருமை கொள்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது விஜயநகர பேரரசின் முயற்சியால் எழுப்பப்பட்ட சமயபுரம் கோவிலினுள்ள உயர்ந்து அமைந்திருக்கக்கூடிய பீடம் ஒன்றில் அஷ்டபுஜ நாயகியாக அன்னை மாரியம்மன் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. மாரியம்மனின் திருமுடி மீது இப்போ உலகம் முழுமைக்கும் அருள் வழங்கிடும் வண்ணமா கிரீட மொழி வீசி கொண்டிருக்கிறது. அன்னையின் திருநயனங்கள் அன்னையின் பேரருளை பொழிந்த வண்ணம் கருணையோடு தம் அடியார்களை நோக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உயர்ந்த பீடத்துல வீற்றிருக்கக்கூடிய அன்னை மாரியம்மன் இந்த உலகத்தை காத்து வருகின்றாள். அன்னையின் எட்டு திருக்கரங்கள் முறையே பார்த்தீங்கன்னா கத்தி, கபாலம், சூளம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவை அமைந்திருக்குங்க. அழகிய வடிவான அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து தலைகள் கொண்ட நாகமானது படம் விரித்தபடி குடை பிடித்து கொண்டு தானும் பெருமை கொள்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறு சமயபுரத்தாளின் திருவுருவம் அமையப்பெறுகிறதுங்க. மேலும் அன்னையின் திருவடிகளின் இடது பக்க திருவடி பீடத்துல மடங்கி இருக்க வலது திருவடி ஐந்து அரக்கர்களின் தலைகளை மிதித்த வண்ணம் அமைந்திருக்கு. சமயபுரம் மாரியம்மனிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்த சூர்பநாயக்கர் அப்படிங்கிறவர் அம்மனின் திருவுர திருவுருப்ப உருவத்திற்கு, அதாவது அம்மனினுடைய திருவுருவத்திற்கு பதிலாக புதிய திருவுருவம் ஒன்றை வார்த்து பிரதிஷ்டை செய்திருக்காரு. அம்மனின் அந்த புது திருவுருவம் திருவிழா சமயத்துல ஒன்பதாவது நாளன்று திருவுலாவாக எடுத்து வரப்படுதாங்க. அம்மனின் திருவுருவம் அருள்கருணை ததும்பும் திருவதனத்துடன் காட்சி தருகிறது. இவ்வாறு வீற்றிருந்து சமயபுர தலத்துல அருள் செய்திடும் இந்த தாய்க்கு நம் உள்ளபூர்வ பக்தியை செலுத்தினால் அவள் மனம் கனிந்த நமக்கு திருவருள் செய்திடுவாள். அவள் பாதம் பணிந்தா அவள் மனம் குளிர்ந்து போகும். இதனால நம் மனம் உலக ஆசாபாசங்கள்ல இருந்து விடுபட்டு ஒருமுகப்படுத்தப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தகைய சிறப்புமிக்க சமயபுரத்தாள் மீ தலையில் குடிகொண்டு அவளை காத்து நிற்கக்கூடிய அந்த ஐந்து தலை நாகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா அந்த கோவிலில் கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மனுக்கே குடை பிடித்து அந்த ஐந்து தலை நாகம் இன்றளவும் வீற்றிருக்கிறதுங்க. இந்த ஐந்து தலை நாகப்பாம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம் பலரும் பல கோவில்களில் பார்த்துருப்போம். அம்மன் சிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து தலை நாகம் பார்க்கும் பொழுது குடை பிடித்தவாறு தலையில் வீற்றிருப்பாங்க, அந்த மணி மகுடத்தில் வீற்றிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கும் பார்க்கும் பொழுது பெருமாள் பெருமாளுக்கும் ஒரு குடை வடிவமாக ஐந்து தலை நாகம் பார்த்தீங்க அப்படின்னா குடைபிடித்தவாறு விரிந்து விரித்து காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக அந்த காலத்திலேயே பார்க்கும் பொழுது ஐந்து தலை நாகங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறதும் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அது இருந்திருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பல கோவில்கள் சான்றாக அமையக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்க்கும் பொழுது சிற்பங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றளவும் கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய அம்மனுக்கு அம்மன் சிலைகள்லே பார்த்தீங்க அப்படின்னா சிலைகள் மீது, அதாவது அம்மனுக்கே குடைபிடிக்கிற வகையில் அந்த சிற்பங்கள் அமைய பெற்றிருக்கும். அம்மனுடைய கருவறை க கருவறை உருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த ப அந்த சிலைகளுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து தலை நாகம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஐந்து தலை நாகம் பார்க்கும் பொழுது சமயபுர கோவில் அப்படி சமயபுர திருக்கோவிலில் அம்மனுடைய தலை மீது த அம்மனுக்கு குடையாக வீற்றிருக்கக்கூடிய அந்த பாம்பு பார்க்கும் பொழுது இன்றளவும் நம்மை பார்க்க ஒரு பிரமிப்பையும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளால் பார்க்கும்போது இந்த மாதிரி ஐந்து தலை நாகங்களை நாம் பெரும்பாலும் பார்த்தது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில உயிரினங்கள் வந்து வாழ்ந்ததற்கான தடயமே இல்லாமல் கூட இருந்திருக்கு. அதில் ஒன்றாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழி அப்படின்னு சொல்லலாம். யாழியை நம்ம இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. நம்ம பார்த்த ஒரே இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது க கோவில் சிற்பங்களில் கோவிலுடைய வாயிலில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் பெரும்பாலும் நாம் யாளிகளை பார்த்துருக்கலாம். சிங்கமுக யாளியை நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் யானை முக யாளியை நம்ம பார்த்துருப்போம். அந்த காலத்திலேயே அது வந்து அடக்கப்பட்ட ஒரு உயிரினமாக கருதப்படுகிறது. அப்போவே இருக்கக்கூடிய அந்த யாழி இருக்கும் பொழுது அப்போ ஐந்து தலை நாகங்களும் கண்டிப்பாக இருக்கக்கூடும் அப்படின்னு பலரும் வந்து கருத்துக்கள் தெரிவித்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் சமயபுரத்தாளை வந்து தரிசனம் செய்வதற்காகவே ஒவ்வொரு ஒவ்வொரு தினமும் பார்த்தீங்க அப்படின்னா சமயபுரத்தாள் அம்மனை வந்து தரிசனம் பண்ணுவதற்காக அந்த ஐந்து தலை நாகமானது கருவறைக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு செல்வதாக பலரும் வந்து கருத்து தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்றது இன்றளவும் தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்க இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புறீங்க? உங்களுக்கு சமயபுரத்தால் தாயை பிடிக்குமா? அவர்களை நீங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள நீங்க ஒரு முறை ஏனும் சமயபுரத்தாளை நீங்க தரிசனம் செய்வது செய்திருக்கிறீர்கள் அப்படின்னா இந்த பதிவுக்கு நீங்க ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இந்த திருத்தலம் அதாவது சக்தி திருத்தலங்களில் பல கோவில்கள் இருக்குங்க. அதில் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொன்னால் சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் திருத்தலத்தில் தலைமை தலமாக விளங்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயபுர கோவில் அப்படின்னு சொல்லலாம். கண்ணூர், விக்ரமபுரம், மகாலி அதாவது மகாலிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்கள்லையும் அழைக்கப்படுதுங்க. இந்த தலம் திருச்சிக்கு வடக்குல சமயபுரத்தின் கண்ணன் கண்ணூர் அருகில பெருவளை வாய்க்கால் கரையோரத்தில் மகாசக்தி பீடமாகவும் அமைந்திருக்கிறது.
சோழ மன்னன் ஒருவர் தன் தங்கைய கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணம் முடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தான். அதுவே கண்ணனூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால கோட்டையையும் நகரமும் அழிந்திருக்கு. அந்த இடம் பின்னர் வேப்பமர காடாக மாறியிருக்கு. சமயபுரம் மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி அப்படின்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டிருந்ததாக சொல்கிறாங்க. இந்த அம்பாள் கோரை பற்கள் மற்றும் சிவந்த கண்களுடன் விளங்கியதால் அங்கு அப்போது இருந்த ஜோய சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்திற்கு பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்திருக்காங்க. அதன்படி சிலர் அந்த திரு உருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பியிருக்காங்க. வழியில் ஒரு இடத்துல இளைப்பாறியிருக்காங்க. அந்த இடம் தற்போது இனாம் சமயபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது.